ரஜினிகாந்த் கமலஹாசன் இணையும் படம் அப்படின்றத விட இணையத்துவர் அது ஒரு பக்கம் இருக்குது. வந்து கமல் தயாரிப்பில் ரஜினி, சுந்தர் சி நான் அதிலேருந்து விலகிட்டு இருந்தார். அப்புறமா கமல் தரப்புலேருந்து ரஜினி தரப்புலையும் எந்தவித மறுப்பும் இல்லை, எந்தவித அறிக்கை இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. 2 நாளைக்கு முன்னாடி ஏர்போர்ட் போனார் கமலஹாசன். அப்போ வந்து இதோட சேர்த்து அந்த கேள்வியும் கேட்பாங்கன்னு அவருக்கு தெரியும். வந்து குறிப்பாக அந்த கேள்வி தான் முன் வச்சாங்க, கதை சரியில்லைங்க அப்படின்ட்டார். முக்கியமான ஒரு விஷயம், அதோட பிரச்சனை முடிஞ்சு போச்சு. கதை தானங்க முக்கியமான ஒரு விஷயம், கதை சரியில்லைன்னு. இப்போ எல்லாருக்கும் டவுட் என்னன்னா, சுந்தர் சியால இன்னொரு கதை பண்ண முடியாதா, இன்னொரு கதை பண்ண முடியாதா, வெளியே இருந்து ஒரு கதை வாங்க முடியாதா? ஏன்னா பாரதி ராஜாலாம் பார்த்தீங்கன்னா, KS ரவிக்குமார்லாம் பார்த்தீங்கன்னா கதையை வெளியே வாங்கி தான் பண்ணவங்க. வந்து ஒரு ஆர் செல்வராஜ் கிட்ட இருந்து வாங்கினவர் வந்து ஈரோடு சவுந்தர் கிட்ட இருந்து ரவிக்குமார் கதை வாங்கி தான் பண்ணாரு. இப்படி கதை வாங்கி பண்ண டைரக்டர்கள் இருக்காங்க வந்து. அப்படி இருக்கும்போது இது ஒரு பிரச்சனையா, இதுக்குள்ள ஏயா அப்படின்னு, ஆனால் இதை தாண்டி பல ஈகோக்கள், பல அரசியல்கள், பல விஷயங்கள் இதுக்குள்ள இருக்கு அப்படின்னு வந்து கோலிவுட்ல பேசிக்கிற ஒரு விஷயம். முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இதுல சொல்லப்படுற விஷயம் சுந்தர் சி. ஏன்னா ரஜினி கமல் ரெண்டு ஆளுமைகள், ரெண்டு பேர் உலகநாயகன், சூப்பர் ஸ்டார். இவங்க கிட்ட நீங்க என்னன்னா ஒரே ஒரு வார்த்தை, சார் எனக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கு, நான் வந்து இந்த படத்துலேருந்து விலகிக்கிறேன். விலகிறப்போ நீங்களே அறிக்கை கொடுத்தாலும் சரி, நீங்களே அதை வெளியிட்டாலும் சரி, இல்லை நானா ஒரு ஒரு கருத்தை வந்து போட்டு நான் கிளம்பிட்டோமா அப்படின்னு கேட்டிருந்தா பரவாயில்ல. எதுவுமே அவர் சொல்லாமல் ஒரு பெரிய அறிக்கை ஒன்று அடித்து போட்டு விட்டது தான் வந்து ரஜினிக்கும் கமலுக்கும் பெரிய மன வருத்தம் ஆயிடுச்சு. அது யாராதாலும் பண்ணக்கூடாது இல்லைங்களா? இன்றைக்கி சுந்தர் சி வந்து ஓகே, லைம் லைட்டில் இருக்க டைரக்டர், இன்றைக்கி ஒரு பெரிய அளவில் சம்பாதிச்சிட்டாரு. அவர் படம் பண்ண படங்கள் பூரா விமர்சனத்துக்குள்ளானா கமர்ஷியலாக இட்டு அடுத்தடுத்து கைவசம் படங்கள்லாம் இருக்குது அவர்கிட்ட. விஷால் படம் இருக்குது, அந்த படம் இருக்குது, அரண்மனை போர் இருக்குது, அப்புறம் கலகலப்பு திரி இருக்குது, துபாய் ப்ரொடியூசர் அங்கே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க கண்ணன் ரவி அவர்கள். இப்படியா இது இது இருந்துகிட்டு இருக்கு. இப்படி இருக்கும் பொழுது இந்த ப்ராஜெக்டை அப்படி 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 இடது கையில் தூக்கி போடுறது, இந்த அறிக்கையை அப்படி வந்து போகிற போக்கில் தட்டி விடுறது எந்த விதத்தில் நியாயம் அப்படின்னு தான் வந்து கமலுக்கும் ரஜினிக்கும் வந்து பெரிய மன வருத்தத்தை உண்டு பண்ணிடுச்சு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஏங்க இவரை கூப்பிட்டு வந்து நம்ம இந்த ப்ராஜெக்டில் சேர்த்தோன்ற அளவுக்கு வந்து மன வருத்தமாயிருக்கு. கண்டிப்பாக யாராக இருந்தாலும் சரி, அதை தான் கமலஹாசன் சொல்கிறாரு வந்து, ஏன் ஹீரோவுக்கு கதை பிடிக்கல, ஏன் ஹீரோவுக்கு தகுந்த கதை இல்லை அப்படின்னு. ஆக்சுவலாக ரஜினிக்கு வந்து சுந்தர்சி சொன்னது ஒன்லைன் தான். அந்த ஒன்லைனோட சரி, முழு கதையும் கமலஹாசன் கேட்டபோது அதில் நிறைய கரெக்ஷன் சொல்லியிருக்காரு. கிளைமேக்ஸில் நம்ம ஏற்கனவே படுது, கிளைமேக்ஸை வந்து பிடிக்கலன்னு சொன்ன பொழுது அது ஒவ்வொரு கட்டமாக வந்து ஒவ்வொரு பேச்சுவார்த்தையும் வந்து இந்த ப்ராஜெக்ட்லேருந்து நான் விலகி இருக்கிறேங்க அப்படின்னு சொல்லி அவர் விலகிட்டார். வந்து உள்ளுக்குள்ளே ஒரு அரசியல் இருக்குங்க, அதை பற்றி நம்ம இப்போ பேச வேண்டாம், அது என்னன்னு தெரிய வந்தவரும். இதெல்லாம் மீறி முக்கியமான விஷயமா பேசப்படுறது என்னன்னா, நம்ம ஏற்கனவே சொன்னதுதான், இந்த கதை விவாதத்துக்குள்ள ஒரு 3 டைரக்டர்கள், யாரு கமலஹாசனுக்கு வேண்டப்பட்ட 3 இயக்குனர்கள் உள்ள வந்து உட்காந்துது. கதை விவாதம் தாண்டி கதை சொல்லணும். அப்பயே சுந்தர் சிக்கு ஒரு மாதிரி முகம் மாறிடுச்சு. வந்து நீங்கள் ஒரு பொதுவாக வந்து சுந்தர் சி அப்படி வந்து இறுக்கி பிடிச்சி என் கதைக்குள்ளே யாரும் வரக்கூடாது, என்னை யாரும் வந்து டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, என் கதையை மாற்றக்கூடாது அப்படின்னு சொல்கிற கேரக்டர் கிடையவே கிடையாது.
இவங்க வந்து ஆளாளுக்கு ஒவ்வொரு விஷயம் சொல்லும் பொழுது என்ன, நாம வந்து கமல் சார் ஓகே பண்ணிட்டாரு, ரஜினி சார் ஒன்லைன் கேட்டாரு, இவங்கெல்லாம் வந்து இதில் வந்து கருத்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க, இவங்களாம் சின்ன சின்ன மாற்றம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. டிஸ்கஷனே அப்படிதான் வந்து நீங்கள் டிஸ்கஷன் பண்ணாமல் எதுவுமே பண்ண முடியாது. நீங்கள் அருணாச்சலம் படமாகட்டும், அன்பே சிவமாகட்டும், ரஜினியோட இன்புட் கமலஹாசனுடைய இன்புட் கொடுக்காமல் அந்த படம்லாம் நிச்சயமாக முழுக்க முழுக்க சுந்தர் சி வச்சுலாம் வந்தே இருக்காது. இப்படி இவங்க கொடுக்க கொடுக்க அது ஒரு ஈகோ கிளாஷாக சுந்தர் சிக்கு ஆயிடுச்சு. அதை தாண்டி மொத்தமாக அந்த கதையினுடைய பாதியை வந்து கமலுக்கு கமல் ஆபீஸில் இருக்கக்கூடிய ராஜேஷ் செல்வா இயக்குனர் அவர் தான் வந்து நிறைய மாற்றிருக்காரு அப்படின்ற மாதிரி ஒரு டாக் ஓடுது. இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல வந்து. ஏன்னா அவர் தான் அந்த படத்தை எடுத்து பண்ண போறாருன்ற ஒரு விஷயம் ஓடிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா வரிசையாக ஒவ்வொரு பேராக வந்து லிஸ்ட்டில் போட்டு வச்சிருக்காங்க. அதெல்லாம் ஒன்றும் கன்ஃபார்ம் ஆகலை, சும்மா போட்டு வைக்கிறது தான் வந்து. கார்த்திக் சுப்புராஜ் இருந்து ஆரம்பித்து ஒவ்வொருத்தராக எழுதி வச்சிருக்காங்க. ஆனால் கமல்ஹாசன் சொன்ன ஒரு விஷயம் என்னன்னா, எந்த ஒரு புது டைரக்டராக இருந்தாலும் வாங்க கதை சொல்லுங்க, எந்த ஒரு புது டைரக்டருக்கும் ரஜினிக்கு ஏற்ற கதை எங்களுக்கு பிடித்தமான கதையாக இருந்தால் நாங்கள் படம் பண்ணுற அளவுக்கு அவங்க சொல்லியாச்சு அப்படின் போது நிச்சயமா ஒரு புது டைரக்டராக கூட இருக்கலாம். எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா நித்திலன் பேர்லாம் இருக்குது, குரங்கு பொம்மை டைரக்டர் நித்திலன் பேர்லாம் இருக்குது. நித்திலன் எப்படிங்க ரஜினிக்கு கதை பண்ணுவார்னு ஆல்ரெடி அவர் ரஜினிக்கு ஒரு கதையை சொல்லி ஓகே பண்ணி வச்சிருக்காரு. அந்த கதையாக கூட இருக்கலாம் அப்படின்ற ஒரு பேச்சுவார்த்தை இங்கே போயிட்டு இருக்கு. இல்லை முக்கியமாக வந்து நிறைய கடுப்பான ஒரு விஷயம் என்னன்னா, குஷ்பு வந்து கதை அப்படின்ற இடத்துல சுந்தர்சி குஷ்புன்னு பேர் போட்டது அவங்க கொஞ்சம் கடுப்பாயிட்டாங்க. அதன் பிறகு சமூக ஊடகம் சோசியல் மீடியாவில், எங்கள் சோசியல் மீடியாவில் இறங்கி என்னென்னவோ பேசிக்கிட்டு இருப்பாங்க, எல்லாத்துக்கும் ரிப்ளை கொடுத்துட்டு இருக்குமா. குஷ்புவோட ரிப்ளை தான் அவங்க தரப்புல நியாயமாக இருந்தால் கூட சரி, யாரோ ஒருத்தர் யார் நம்ம வந்து இந்த ரசிகர் அந்த ரசிகர் சோசியல் மீடியாவில் முகம் தெரியாத ஆட்கள், அதுவும் வந்து போலி ஐடி வச்சுக்கிட்டு என்னென்னவோ அடிப்பானுங்க வந்து, அதெல்லாம் நம்ம கண்டுக்கவே கூடாது. ரஜினி வந்து ஒரு டான்ஸ் ஆடுறதுக்கு இந்த படத்துல குஷ்பு கேட்டதுனால சுந்தர் சி வந்து கோச்சிக்கிட்டாரு இப்படின்னு ஒரு கேவலமான ஒரு பதிவு போட்டு அந்த பதிவு வந்து அப்படியே வந்து கண்டுக்காம போயிட்டு இருக்கணும். அது குஷ்பு ஒரு விளக்கம் சொல்லி அந்த விளக்கத்துக்கு எதிர்வினையாகி இருக்கிறவன் பூரா சும்மா இருப்பானுங்க இல்லைங்களா, இந்த வீட்டில் சும்மா உட்காந்துன்னு சோசியல் மீடியாவில் இது பண்ணிட்டு இருப்பாள், அவன் பூரா உள்ள இறங்கி ஏதாவது ஒன்று பஞ்சாயத்தில் உள்ள இறங்கினல்ல, உள்ள இறங்கி அவன் ஒவ்வொருத்தருக்கா வந்து குஷ்பு பதில் சொல்லி அப்புறமா 41 இன்ச்சு செருப்பு என்கிட்ட இருக்குது அப்படின்ற அளவுக்கானது வந்து கமல் தரப்புலேயே ரஜினி தரப்புலேயே ரொம்ப கடுப்பாயிட்டாங்க அப்படின்னு. ஏன்னா ஒரு கட்டத்தில் வந்து குஷ்பு அந்த கதையில வந்து தலையிட்டாங்க, குஷ்புவோட தலையிடம் இதுல இருந்தது, இவ்வளோ காட்டமான பதில் வந்து குஷ்பு சொல்ல வேண்டிய அவசியம் என்ன, நாங்கள் சுந்தர்சி வச்சு தானே இந்த ப்ராஜெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம், யாரோ ஒருத்தர் கேட்டு போவாள்ல, எங்க சோசியல் மீடியாவில் என்ன கேள்வி வேணாலும் கேட்பாங்க வந்து, சும்மா ஒரு பதிவு போட்டால் கூட வந்து ஒரு 10 பேர் கேட்பான். இப்போ குஷ்பு மாதிரி பிரபலமான நடிகை அரசியல்வாதி அப்படின்னு இருக்கும் பொழுது எவனோ போறவெல்லாம் வருவான், அதுக்கெல்லாம் பதில் சொல்லிட்டு அதெல்லாம் கோவப்பட்டா எந்த விதத்துல நியாயம் அப்படின்னு இவங்க கூட நியாயமான ஒரு கருத்தும் கூட. இதெல்லாம் மீறி வைரமுத்து கூட பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு கவிதை மாதிரி ஒரு இதெல்லாம் போட்டிருந்தாரு. அதில் இந்த ப்ராஜெக்ட் நின்று போனதில், இந்த ப்ராஜெக்ட் வந்து உடஞ்சி போனதில் சிலருக்கு வந்து கள்ள சிரிப்பு சிரித்துள்ளார்கள் அப்படின்ற மாதிரி போட்டிருக்காரு. அது யார் என்னன்னு தெரியல. வந்து அவர் பங்குக்கு ஒரு விரிவாக ஒரு இது எழுதியிருக்காரு வந்து. ஏன்னா கமல் ரஜினி ரெண்டு பேருக்கும் வேண்டப்பட்டவர். இந்த படத்தில் கூட கமல் ரஜினி இந்த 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 படத்திற்கு கமல் தயாரிப்பில் ரஜினி படம் அப்படின் பொழுது வைரமுத்து ரஜினிக்கு பாட்டு எழுதி ரொம்ப நாள் ஆகுது. அதனால் இந்த படத்தில் ஒரு பாட்டு, அதுவும் ஓப்பனிங் சாங் மாதிரி. ஏன்னா நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி தான் ரஜினி இந்த படத்தை மிக மிக விரும்பியதற்கான காரணம் என்ன, இது ஒரு பக்கா கமர்ஷியல் படம், ஒரு பக்கா சிரிப்பு படம், காமெடி படம், அப்படி இருக்கணும் அப்படின்னு விரும்பினது தான் அது. அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த குறுகிய கால் கால் ஷீட் கொடுத்தது. வைரமுத்து அப்படியே ஒரு பெரிய இதுவாக போட்டு இந்த கள்ள சிரிப்பு சிரித்தார்கள். ஆனாலும் வந்து இந்த வரலாறு தொடரும் அப்படின்னு. நீங்கள் யாரோ ஒருத்தர் இல்லை, இப்போ ஒரு படம் ப்ராஜெக்ட் ஒரு பூஜை போடுறாங்க, ஒரு 2 நாள் ஷூட்டிங் கிளம்புறாங்க, திரும்பவும் அது வந்து ஷூட்டிங்கோட ஒரு 2 நாளோட முடிஞ்சு போகுது. இல்லை பூஜை போட்டு ஒரு 3 ஷெட்யூல் போய் அதுவும் பிரேக் ஆகிடுதுன்னா அது அந்த நேரத்துக்கு ஒரு பேசுகிற விஷயமா இருக்கும், அதன் பிறகு அது காணாமல் போயிடும். ஆனால் ரஜினி நடிக்க கமல் தயாரிப்பு அப்படின்ற ஒரு விஷயம் மிகப்பெரியது. நான் திரும்ப சொல்றது தான் வந்து Tamil Cinema வரலாற்றில் மிக முக்கியமான ஒரு பதிவு அப்படின்னு. ஒன்றும் இல்லை, நீங்கள் சிம்புவுக்கும் தனுஷுக்கும் மிகப்பெரிய ஒரு வார் அப்போ போயிட்டு ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி மிகப்பெரிய சண்டை அது சோசியல் மீடியா சண்டை. ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி பஞ்ச் டைலாக்லாம் விட்டுவாங்க. இந்த ஈஸ்வரன் படத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு பஞ்ச் டைலாக் விடுவார். தனுஷும் பார்த்தீங்கன்னா மறைமுகமாக சிம்புவை வச்சு வாங்குற சம்பவங்கள்லாம் நடந்தது. அப்படி பார்த்தீங்கன்னா எலியும் பூனையுமான அந்த விஷயம் ஓடிக்கிட்டு இருந்தது. சிம்பு ரசிகர்கள் தனுஷ் ரசிகர்கள்னு இருந்தப்போ நம்ம ரஜினி கமல் தாண்டி அப்புறம் அஜித் விஜய் தாண்டி இவங்க ஏப்பா இடையில வந்து பண்ணிக்கிறாங்க அப்படின்னும் போது அது ஒரு பர்சனல் விஷயம் கூட உள்ள ஓடிக்கிட்டு இருந்து அதை பற்றிலாம் பேசினா ஒரு பெரிய தனி வீடியோ இருக்கும், அது பேசலாம். அந்த நேரத்தில் திடீர்னு செல்வராகவன் வந்து சிம்பு வச்சு ஒரு படம் பண்ண போறேன்னு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்து பூஜையெல்லாம் போட்டாச்சுங்க. வந்து பூஜையெல்லாம் போட்டு சிம்பு பார்த்தீங்கன்னா பச்சை கலர் சட்டை, பச்சை கலர் வேட்டி, விபூதி, ருத்ராட்சம், இது எனக்கு பார்த்தீங்கன்னா ஒரு முருக பக்தர் மாதிரி வந்து, இல்லைன்னா அந்த முருகருக்கு வந்து விரதம் இருக்கிறதுக்காக இந்த மாலை போட்டுப்பாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு கெட்டப்பில் வந்து அந்த பூஜையெல்லாம் தொடங்கி ஒரு 4 நாள் ஷூட்டிங் நடந்தது. இங்கே தான் வேடிக்கையான விஷயம். அந்த படத்துக்கு முதல்ல பேர் வச்சது வந்து கானகம். கானகம்னா காடு. இப்போ கானகம்னா யாருக்கும் புரியாதுன்னா அந்த தலைப்பை வந்து கான் மாற்றினாங்க. மாற்றி ஃபிலிம் சிட்டியில் தான் வந்து ஷூட்டிங் நடந்தது. அதுவும் என்னென்னா ரகசியமாக ஷூட்டிங் நடந்தது இரவில். ஏன்னா இந்த விஷயம் தெரிஞ்சு ரசிகர்கள், அதாவது சிம்பு தரப்பு ரசிகர்கள், தனுஷ் ரசிகர்கள் அங்கே வந்து கூட்டிட்டு போகிறாங்கன்றதுக்காக ரொம்ப ரகசியமாக அந்த ஷூட்டிங் நடந்து வெறும் நாலே நாள் தான். முதல் 2 நாள் சிம்பு வரலையா, 2 நாள் சிம்பு வரல. செல்வராகவன் உட்காந்துட்டு மற்ற ஷாட்லாம் செல்வராகவன் எப்படின்னா, இப்போ ஒரு ஆர்டிஸ்ட் வரலன்னா மற்ற ஆர்டிஸ்ட் வச்சு சில பேர் எடுத்து அதை ரெடி பண்ணிடுவாங்க. டைரக்டருக்கு வந்து பெரும்பாலும் டைரக்டருக்கு இவர் நமக்கு என்ன ஸ்கிரிப்டில் என்ன இருக்கோ அதை தான் எடுக்கணும்னு செல்வராகவன் வந்து சிம்புக்காக வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி விடிகாலம் வரைக்கும் வெயிட் பண்ணி பார்த்துட்டு அவர் பாட்டு பேக்கப் சொல்லிட்டு கிளம்பிட்டுக்கிறார். மறுநாள் அதே மாதிரி சம்பவம் நடந்திருக்கு. அப்புறம் ப்ரொடியூசர் போய் சிம்புக்கிட்ட பேசி இது பண்ணி, சார் எப்படியாவது வந்துருங்கன்னு சொல்லி அவர் வந்து என்ன பண்ணார், மூணாவது நாள் அவர் வந்துட்டுக்கிறார். சிம்பு செல்வராகவன் வரல. செல்வராகவன் ஃபோன் போடுறாங்க, இது பண்ணுறாங்க, ஆள் அனுப்புகிறாங்க, எங்கே இருக்கிறாங்க கண்டுபிடிக்க முடியல. அடுத்த நாள் சிம்பு வந்துட்டார், செல்வராகவன் வரல. ப்ரொடியூசர் வந்து ஐயோ இது தொடர்ந்தா அவ்வளோதான், இது ஒரு பெரிய ப்ராஜெக்ட் தான், ஆனால் இந்த ஆட்டத்துக்குள்ளே மாற்றிக்கணும்னா வேற வழியே கிடையாது, தலைக்கு வந்து தலைப்பாயோடு போச்சுன்னு அப்படியே தூக்கி அந்த ப்ராஜெக்டை தூக்கி வச்சுட்டு போயிட்டாப்ல. சொல்றதுக்கான காரணம் என்னன்னா, அப்போ பரபரன்னு பேசுறது எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா அந்த கதை தான் வந்து சந்தானம் நடித்து ஒரு 70% படப்பிடிப்பில் அப்படியே அதுவும் பார்த்தீங்கன்னா நின்று போச்சு. மன்னவன் வந்தான் நடி அப்படின்ற படம் வந்து அதுவும் அப்படியே நின்று போச்சு. இன்னும் கேட்டால் பாருங்க, கமலஹாசன் ஆயிரத்தில் ஒருவன் படம் பார்க்குறாரு, செல்வராகவன் கதை தான் வந்து பார்த்துட்டு ஆயிரத்தில் ஒருவனா அந்த நேரத்தில் பல பேருக்கு புரியல, மீடியாக்களே வந்து கழுவி கழுவி ஊற்றிட்டு இருக்காங்க, என்னையா படம் இது, பைத்தியக்கார படம், இதெல்லாம் வந்து ரசிப்பாங்களா, இதெல்லாம் வந்து யாரா பார்ப்பாங்க அப்படின்ற அளவுக்கு வந்து இது பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் கமலுக்கு வந்து பிடிச்சி போச்சு இந்த படம். இப்போ பேசணும்னா கூட ஒரு 10-15 வருஷம் கழிச்சு இந்த படத்தை வந்து பெரிய அளவில் பேசுவாங்க, உண்மையிலே அந்த டைரக்டர் கெட்டிக்காரரு செல்வராகவன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணாப்புல, விஸ்வரூபம் படத்துக்கு செல்வராகவனை தான் வந்து டைரக்டராக முடிவு பண்ணி அந்த ப்ராஜெக்ட் பேசுறது எல்லாம் நடந்தது வந்து. அப்புறமா வழக்கம் போல் வந்து ஒரே கத்திக்குள்ள 2 அறிவாளிகள் இருந்தால் என்ன ஆகும் வந்து அது அப்படியே முரண்பாடாகி அங்கேருந்து விலகி போயிட்டார். வந்து சொல்றதுக்கான காரணம், இந்த சினிமாவில் இருந்து இந்த ப்ராஜெக்ட் ஆரம்பிக்கிறது, அப்புறமா வந்து போகிறது, ஒருத்தர் கமிட் ஆகிறது, அப்புறம் ட்ராப் ஆகிறது, இதெல்லாம் ரொம்ப சகஜமான ஒரு விஷயம். இன்னும் சொல்ல போனால் பொல்லாதவன் படம் பண்ணிட்டாரு வெற்றிமாறன், படம் இட்டு டக்குன்னு வந்து வெற்றிமாறன் தனுஷ் ஒரு கூட்டணியில் ஒரு படம் ரெடி ஆகுது. அந்த படத்துக்கு வந்து சூதாடின்னு தலைப்பு வைக்கிறாங்க. அதில் வந்து மெயின் ரோல் வந்து பார்த்திபன் பண்ணுறதா இருக்குது. இந்த சூதாடி படம் வந்து அப்படியே போகுது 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 போகுது. ஒரு 4 நாள் ஷூட்டிங் நடத்துகிறாங்க. ஷூட்டிங்க்கு அப்புறம் அந்த படம் ட்ராப் ஆகிடுச்சு. ட்ராப் ஆகி ஒரு 4 வருஷம் கேப்புக்கு பிறகு தான் ஆடுகளம் பண்ணுறாரு. அப்போ வெற்றிமாறன் என்ன நினைக்கிறாரு, இந்த ப்ராஜெக்டில் நமக்காக வந்தவர் வந்து பார்த்திபன், ஏன்னா ரெண்டாவது படம் நமக்காக வந்தவர், இந்த ஆடுகளம் படத்தில் அவர் எப்படியாவது கொண்டு வரணுக்கு கடந்து அந்த பேட்டைக்காரன் கேரக்டர் இல்லையா, அந்த கேரக்டருக்கு பார்த்திபனை தான் முதல்ல போய் கேட்டது. அவர் என்ன நினைச்சார்னா, அந்த நேரம் தனுஷும் பார்த்திபனும் சேர்ந்து டபுள் ஹீரோ சப்ஜெக்டில் ஒரு படம் பண்ணுறதா இருந்தது. அது ரெடி ஆயிடுச்சு. அவர் செல்வராங்கிட்டு இது ஒரு மாதிரி இந்த கேரக்டர் ரொம்ப வயசான கேரக்டராக இருக்குது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா தனுஷும் நானும் வந்து டபுள் ஹீரோ சப்ஜெக்டில் ஒரு படம் பண்ண போகிறோம், இதுலேருந்து நான் விளைக்கிறேங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர் விளக்கிட்டாரு. இந்த இலங்கை கவிஞர் தான் அதில் நடிச்சிருந்தார், ஜெயபாலன். அவர் குரல் கொடுத்து கூட ராதாரவி. சொல்கிறதுக்கான காரணம்னா, இந்த திரும்ப தான் இந்த மாதிரியான ப்ராஜெக்டுகள் Tamil Cinema வில் அந்த காலத்துலேருந்து ஆரம்பித்து கமிட் ஆகி உள்ளே வந்து பாதியில் நின்று முக்காவாசி படம், கால்வாசி படம், அரைவாசி படம் எல்லா படமும் இருக்குது. ஆனால் அதை பற்றிலாம் அந்த நேரத்துக்கு பேசி கொஞ்ச நேரம் ஓஞ்சு போயிடும். அந்த நேரத்தில் செய்தியை எழுதி பேசி அதோடு முடிஞ்சு போயிடும். ஆனால் ரஜினி கமல் அப்படின்ற ரெண்டு லெஜண்ட் ஒரு 40 வருடத்திற்கு பிறகு இணைகிறார்கள் தயாரிப்பில் நடிப்பில் அப்படின் பொழுது சுந்தர் சிக்கெல்லாம் எவ்வளோ ஒரு பொன்னான வாய்ப்பு. அந்த பொன்னான வாய்ப்பை அவருக்கு இருக்கிற அடுத்தடுத்த படங்கள் இருக்கு இல்லைங்களா. இப்போ சுந்தர் சிக்கு படம் இல்லாமல் இருந்திருந்தாருன்னு வச்சுக்க, ஒருவேளை கூப்பிட்டு இருக்க மாட்டாங்க. சரி கூப்பிட்டுட்டாங்க அப்படின்னு பொழுது வந்திருந்தாருன்னா இந்த ப்ராஜெக்ட்ல இருந்து வெளியே போயிருப்பாரா? இந்த கமலே ரஜினியை கூட நீங்க வேணாம்னு சொல்லியிருந்தா கூட, சார் எப்படியாவது இது பண்ணுங்க, நான் யாருக்கிட்டையாவது ஒரு கதையை வாங்கிட்டு வந்துடுறேன், யாருக்கிட்டையாவது போய் பிடிச்சி ஒரு அசோசியேட்டு அசிஸ்டன்ட் யாராவது யங்ஸ்டர் பக்கத்துல வச்சுக்கிறேன் நான், நீங்க விரும்புற ஆளை எனக்கு டைட்டில் கார்டு மட்டும் போட்டுருங்க அப்படின்னு சொல்றதுக்கான வாய்ப்பு இருக்கு, சொல்லியிருக்க கூட. காரணம் என்னன்னா அடுத்தடுத்த படங்கள் இருக்கு, அவர் உச்ச இடத்தை அடைஞ்சிட்டாரு, நிறைய சம்பாரிச்சிட்டாரு, இண்டஸ்ட்ரியில பேசிக்கிட்டு இருக்காங்க. அதனால தான் அப்படியே அதை வந்து அப்படியே தள்ளிட்டு போயிட்டாரு. இதெல்லாம் தாண்டி இவர் வெளியே போயிட்டா அதுக்காக ரஜினி படத்தை டைரக்ட் பண்ணதுக்கு யாரும் வரவே மாட்டாங்களான்னு நிச்சயமாக எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா கமலஹாசன் ஒரு யங்ஸ்டர் பிடிச்சி இதில் போடுவாருன்னு நான் நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.